மாண்புமிகு அம்மாவின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு மகளிர் குழுவினருக்கு AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வழங்கிய ஆடுகள் வளர்ப்பு தொழிலுக்காக ஆட்டுக்குட்டிகள் வீடு தேடி சென்று பயனாளிகளிடம் நேரில் ஒப்படைக்கப்பட்டது. அதனை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மாவின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கடந்த 24ஆம் தேதி உசிலம்பட்டி PMT கல்லூரி எதிரே உள்ள திடலில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள், மாணவ மாணவிகள், மகளிர் குழுவினர், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் என பல்வேறு தரப்பினர்களுக்கும் லேப்டாப், சைக்கிள், தையல் இயந்திரம், மருந்து தெளிக்கும் இயந்திரம், எண்ணெய் செக்கு இயந்திரம், மாவு அரைக்கும் இயந்திரம், கரும்பு அரவை இயந்திரம், ஆடு கோழி வளர்ப்பு பெட்டகம் உள்ளிட்ட ஏராளமான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனையடுத்து மதுரை, சிவகங்கை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் புரட்சித்தாய் சின்னம்மாவிடமிருந்து நலத்திட்ட உதவிகளை பெற்ற பயனாளிகளுக்கு வீடு தேடி சென்று நலத்திட்ட உதவிப் பொருட்கள் ஒப்படைக்கப்பட்டது. அந்த வகையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள பாப்பாப்பட்டி மற்றும் ஐயனார்குளம் பகுதியைச் சேர்ந்த பயனாளிகள் இருவருக்கு தலா 4 வெள்ளாட்டு குட்டிகள் ஒப்படைக்கப்பட்டன. அவ்வாறு நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவிற்கு அவர்களது தங்கள் குடும்பத்தினர் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக கூறினர்.
எனக்கு அம்மா சின்னம்மா 4 ஆடு ஏழை மக்களுக்கு கொடுத்ததுக்காக நாங்கள் மிக நன்றியுடன் மகிழ்ச்சியுடன் இருக்கோம். இன்னும் எங்களுக்கு அம்மா மீண்டும் மீண்டும் அம்மா எங்களுக்கு நல்லதே செய்யணும்னு இருக்காங்க. பெருமை மகிழ்ச்சியுடன் நாங்கள் ஜெயிச்சு காட்டணும்னு மக்கள் போராடிக்கிருக்கோம். மிக மகிழ்ச்சியுடன் இருக்கோம். அம்மா ஆடு கொடுத்ததுக்காக மிக மகிழ்ச்சியுடன் இருக்கோம். என்னைக்கும் உதவி அம்மா சின்னம்மாளுக்கு தான் நாங்கள் நன்றி கடை நல்லது மாதிரியாக நாங்கள் செய்யணும்னு எங்கள் மனசில் ஓடிக்கிருக்கு.
மாண்புமிகு அம்மா அவர்களின் வழியில் செயல்படும் சின்னம்மா அவர்களுக்கு தொடர்ந்து தங்கள் குடும்பத்தினர் ஆதரவளித்து துணை நிற்போம் என்றும், தங்களைப் போன்ற ஏழை எளியவருக்கு நலத்திட்ட உதவிகளை மேலும் வழங்க வேண்டும் என்றும், அடுத்து வருகின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் சின்னம்மா கை காட்டும் வழியில் செயல்படுவோம் என்றும் நன்றியுடன் கூறினர்.
சின்னம்மா இந்த அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு வந்து ஆடு கொடுத்துருந்தாங்க. அது எங்கள் குடும்பத்துக்கு நல்ல உபயோகமாக இருந்துச்சு. அதுக்காக என்னோட சார்பாகவும் என் குடும்ப சார்பாகவும் அம்மாவுக்கு சின்னம்மாவுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அம்மாவுக்கு எங்களுடைய முழு ஆதரவை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வர எல்லா எலெக்ஷன்லேயும் வர சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் எல்லாத்துலேயுமே அம்மாவுக்கு எங்களோட குடும்பத்து சார்பாக மொத்த ஆதரவையும் நாங்கள் தெரிவித்து அம்மா வழியில் நாங்கள் செயல்படுவோம் என்று.